அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் இரநூத்தி தொண்ணூற்றி ஓராவது நாளை எட்டி இருக்கிறது. அதில் இன்றைய நிகழ்வு என்னவென்று நாம் வைகறை விஷன் சேனலில் முழுமையாக பதிவு செய்திருக்கிறோம். நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இங்கே சைனாவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு நகர்வு, காயை நகர்த்தி இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல் ஒரு முக்கியமான நகர்வை செய்திருக்கிறார்கள். சைனாவுக்கு ஏற்கனவே ஒரு பெரிய புகழ் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் பதினொன்றில் ஈரானையும் சவு ரியாதையும் சவுதி அரேபியாவையும் ஒரு ஒப்பந்தத்தை போட வைத்து அங்கே இருந்த பனிப்போரை அகற்றிவிட்டு உலகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தது. அந்த முயற்சி பலன் தரவில்லை என்று சொல்ல முடியாது. சைத்தான் சல்மான் வந்து கோமாளி மாதிரி தான் இப்போ அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கான். காசாவை ஒரு நாள் ஆதரிக்கிறான், அமெரிக்கா ஒரு நாள் ஆதரிக்கிறான். அமெரிக்கா கொஞ்சம் மிரட்டின உடனே காசாவுக்கு போராளிகளுக்கு எதிராக, போராளிகள் கொஞ்சம் அதிகமாக அடித்த உடனே போராளிகளுக்கு சாதகமாக அப்படின்னு அந்த நிலைக்கு வந்திருக்கு. ஆனால் ஈரான் வந்து தொடுத்து எஜுகேட் பண்ணிகிட்டு இருக்கு. இந்த சாதனைக்கு பிறகு இஸ்லாமியவாதிகள் நிறையா அதுக்கு ஒர்க் பண்ணாங்க. ஆனால் கடைசியில் அது சைனாவால் தான் முடிந்தது. அடுத்தது இப்போ ஒரு பெரிய வேலை செய்திருக்கு. அதே போல் எதிரும் புதிருமான ரெண்டு எதிரிகள் யாரு? ஹமாஸும் இந்த Abbas, Palestinian authority Mohammed Fatah Abbas இருக்கானே, இவனுடைய டீமையும் நேற்று சைனானுடைய தலைநகர் பிஜிலிங்கில் கூப்பிட்டு பேச வச்சிருக்கேன். அது இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை டயலாக். இதில் ஹமாஸ் மட்டும் இல்லை, ஹமாஸோடு இருக்கக்கூடிய பதினாலு போராளி குழுக்களையும் சேர்த்திருக்கிறது. அவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் சேர்ந்திருக்கிறார்கள். இந்த பாலஸ்தீனன் அத்தாரிட்டி முனாஃபிக்குகள் இருக்கானோல, அவங்களோட சார்பாக முகமது அல் அலவி என்பவர் சேர்ந்து பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கிறார். பேசினால இப்போ ஹமாஸுக்கு ஹமாஸ் ரெண்டாயிரத்தி ஆறில் காசாவில் வெற்றி பெற்றவுடன் பாலஸ்தீன் அத்தாரிட்டி என்னமெல்லாம் அநியாயம் செய்ய முடியுமோ அவ்வளவு அநியாயத்தையும் துரோகத்தையும் நயவஞ்சகத்தையும் செய்தார்கள். இன்னைக்கும் செய்துட்டு இருக்கு. நான் அந்த பதிவிலேயே சொல்லியிருக்கிறேன், இவர்கள் அந்த பதிவிலேயே நான் சொல்லியிருக்கிறேன், எதில் வைகறை விஷன் பதிவிலேயே சொல்லியிருக்கிறேன். நேற்றும் வெஸ்ட் பேங்கில் அவனோட அதிகாரத்துக்கு கீழே இருக்க வேண்டிய வெஸ்ட் பேங்குக்கு எதிராக போராடி இருக்கான். வெஸ்ட் பேங்கில் காட்டி கொடுத்துருக்கான் பாலஸ்தீன் அத்தாரிட்டியை, பாலஸ்தீன் அத்தாரிட்டி போராளிகளை. அப்படி இருந்தும் ரெண்டு பேரும் பிஜிலிங்கில் ஒன்றா சேர்ந்து பேசியிருக்கார்கள் பேசியிருக்கிறார்கள். இது எதனுடைய விளைவு தெரியுமா? எல்லாரும் நேற்று பேச்சுவார்த்தையை நடத்தின சைனாவுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் எல்லாரும் சொல்லிட்டாங்க, இது காசா ஓரோடைய எஃபெக்ட். வெற்றி நிறைய ஷஹீதுகள் இருந்தாலும் வெற்றி நகர்ந்து கொண்டே வருகிறது. தனி பாலஸ்தீன நாடு அங்கீகரிக்கப்படுகிறது நேரடியாக. அதனால அது இப்போ எங்கே போயிரும்னா, ஐக்கிய நாடுகள் சபையிலையும் உலக வட்டாரங்களிலும் அங்கீ அங்கீகாரங்கிறது ஃபத்தா குரூப்புக்கு போகும். அப்போ ஃபத்தாவும் ஹமாஸும் இனிமேல் யார் இவங்க மிலிட்டரி வெற்றி அவங்க பொலிட்டிக்கல் வெற்றின்னு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கக்கூடாதுல்ல. அதனால இந்த சந்திப்பு மிகவும் முக்கியமானது என்று நான் பார்க்கிறேன். அப்போ இப்போ இஸ்ரேல் ரொம்ப இறங்கி வந்துட்டான். எப்படின்னா, ஒரு இஸ்லாமிய கவர்மெண்ட் இருக்கலாம், அது ஒரு கூட்டாட்சி தத்துவத்துக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கான். ஆமாம், அவன் அதில் என்ன செய்யறான்னா, அந்த கூட்டாட்சி தத்துவத்தில் காசாவினோட அட்மினிஸ்ட்ரேஷன் போஸ்ட் வார் காசான்னு சொல்லலாம் இல்லையா, அந்த யுத்தத்துக்கு பிறகு உள்ள காசா பகுதியில் கூட்டாட்சியை கொண்டு வரணும்னா இந்த பதினாலு அமைப்புகள், ஹமாஸ் தான் முதல்ல போரா தொடங்கினாலும் பா பாலஸ்தீனன் இஸ்லாமிக் ஜிஹாது, அல் குத்ஸ் பிரிகேட் பயங்கரமான பணியாற்றி விட்டார்கள். நிறைய விஷயத்தில் பிரின்சிபல் ரீதியாக பாலஸ்தீனன் இஸ்லாமிக் ஜிஹாதுடைய கொள்கையில் நமக்கு ரொம்ப பிடித்தமானது. நம்ம அடிக்கடி அதை சொல்லியிருக்கோம். என்னன்னா, இவ்வளவு ஷஹீதுகளை கொடுத்து விட்டு இனிமேல் என்ன பேச்சுவார்த்தை என்று அவர்கள் அதில் ஒழுங்காக இருக்கிறாங்க. இனி உள்ளதையும் இழந்தாலும் பரவாயில்ல, நம்ம தனி நாடை பெற்று விடுவோம்னா அது பெற்றுட்டாங்க. இப்போ அங்கீகாரமே வந்து விட்டது. அடுத்தால இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸும் அதை சொல்லிட்டுது. அதுக்கு மேலே இஸ்ரேல் அங்கே இருக்கிறது ஆக்கிரமிப்பு, ஆக்குப்பையிங் ஃபோர்ஸ் என்று, ஆக்கிரமிப்பையிங் கண்ட்ரி என்று அதை அறித்து அறிவித்து விட்டது. இப்போ இவங்களுக்குள்ளால சண்டை வந்துடக்கூடாது. எப்போவுமே நீங்கள் பார்த்தா இந்த ஜிஹாது களத்தில் நான் நிறைய ஆப்கானிஸ்தான் முஜாஹிது தியாக வரலாறாக இருந்தாலும் சரி, இப்படி நிறைய நூற்றுக்கணக்கான முஜாஹிதோடைய வரலாறையும் படிச்சிருக்கேன். அவங்க இந்த ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக போராடும் போது they will be at their பெஸ்ட்னு சொல்லுவாங்க. அவர்கள் தங்கள் தியாகத்தாலும் தங்களுடைய அறிவு கூர்மையாலும் புது புது ஆயுதை கண்டுபிடிக்கும் உலகத்தில் எல்லாரையும் மிஞ்சி நிற்பாங்க. பட் ஒஸ்ட் அட் பீஸ். அந்த இடத்துல ஒரு தடவை எதிரி அடித்து விரட்டி விட்டால் யார் ஆட்சி செய்கிறதில்ல அவங்க ரொம்ப மோசமாக நடந்துக்கிடுவாங்கன்னு ஒரு பழமொழியையே பல எழுத்தாளர்கள் எழுத நானும் எழுதியும் இருக்கிறேன், பேசியும் இருக்கிறேன். அதை நடந்துடக்கூடாதுங்கிறதுக்குனால பிஜிலிங் செய்த, அதாவது சைனா செய்த இந்த முயற்சி மிக முக்கியத்துவம் வாங்குகிற வகிக்கிறது. இதில் ஃபத்தா நிறைய இறங்கி வந்திருக்கான். விட்டு கொடுக்கறது ஹமாஸுக்கு நஷ்டம். ஏன்னா இவன் நயவஞ்சகன், துரோகி, எப்போ வேணாலும் இஸ்ரேலுக்கு பக்கத்தில் போவான். இப்போ கூட அவன் ஐசிஜேல வந்து ஆக்குபையிங் ஃபோர்ஸ்ன்னு அறிவிச்சாங்கல்ல, அதுக்கு எல்லாரும் கூடும்போது இந்த முகமது ஃபத்தா அப்பாஸ் வந்து பாலஸ் இது இஸ்ரேலோட டிப்ளமேட்டை கட்டி தள்ளுகிறீங்க. அதை பக்கம் பக்கமாக எல்லாரும் விசாரிச்சான், விமர்சித்தான். என்னடா கை குலுக்கிட்டு போ, கெட்டி தழுவி ஆலிங்கனம் செய்யறதுக்கு அண்ணன் தம்பி மாதிரி அவன் கொலை செய்துட்டு இருக்கான் நித்தம் நூறு பேரை குறையாம.
ஆக சகோதரர்களே, அந்த வகையில் இந்த கூட்டாட்சி தத்துவம் இஸ்ரேல் இனி வேற, அதாவது இஸ்ரேலை நம்ம எப்படி பார்க்கணும்னா, காசால யுத்தம் முடிஞ்ச பிறகு காசா அவன் கண்ட்ரோலில் இருக்கணும், அவன் மிலிட்ரி கண்ட்ரோலில் இருக்கணும். காசாவினுடைய ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட்லையும் என்னென்ன நடக்குங்கிறத அவன் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக தான் அவன் நிறைய செலவழிக்கிறான். ரெட்சாரிமை அதுக்கு தான் உருவாக்கினா. வடக்கு தெற்கு ஒரு சின்ன இடம், அதை வடக்கு தெற்கு மேற்கு ஈக்குன்னு பிரிச்சு எல்லாம் பார்க்குறான். கடைசியில் யூஏல போய் கேட்குறான், ஈஜிப்டில் கேட்குறான், அவனுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவில் கேட்குறான், நீங்கள்லாம் சேர்ந்து அட்மினிஸ்டர் பண்ணுங்க, நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு. ஏன்னா அவங்கள மிரட்ட முடியும், அவர்களை இவன் கையில் வைத்து விட்டு இவன் நினைப்பதெல்லாம் செய்ய முடியும். அப்படி செய்யாமல் இருப்பதுக்கு இந்த பதினாலு போராளிகள் குழு ப்ளஸ் இந்த பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி ஃபத்தா குரூப் இவங்களையும் ஒன்று சேர்த்து விட்டால் இப்போ அரபு நாடுகள் தாங்களாகவே எங்களுக்கு தெரியாப்பா விட்டுருப்பா விட்டுருப்பாம்பாங்க. ஏன்னா பதினாலு போராளி குழுக்கள் இருக்கான், ஒவ்வொருத்தனும் ஹமாஸுக்கு ஈக்குவலாக வளர்ந்துட்டான் இப்போ. ஆக இந்த வகையில் இஸ்ரேலை தப்பிக்க முடியாமல் அங்கே ஒரு இஸ்லாமிய அரசத்தான் கொண்டு வர வேண்டியது இருக்கும் என்பதை தெளிவுபடுத்தி விட்டது பிகிலி. அதில் தீர்மானத்தில் மூணு முக்கியமான விஷயங்கள். இப்போ ஐசிஜே தீர்மானம், ஐசிஜேவுடைய அதாவது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுடைய அந்த அறிவிப்பு, அட்வைசரி நான் பைண்டிங்லாம் போட்டால் கூட அந்த தீர்ப்பு என்ன சொல்லிவிட்டதுன்னா, வெஸ்ட் பேங்கு, ஜெருசலம் இந்த பகுதிகள், காசா உட்பட இந்த பகுதியில் இருந்தால் இஸ்ரேல் வெளியே போயிடணும். இது தீர்மானம் ஒன் எயிட்டி ஒன் ஐக்கிய நாடுகள் சபை. ஜெருசலம் தான் பாலஸ்தீன ஸ்டேட்டுக்கு ரெண்டு ஸ்டேட்டாக பிரிக்கும்போது இஸ்ரேலுக்கு டெல் அவிவ், ஜெருசலம் வந்து பாலஸ்தீன ஸ்டேட்டுக்கு தலைநகரம் தான் தீர்மானம் எண் இரநூத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு சொல்லுது. ஒன் எயிட்டி ஒன் பிரிக்கிறது, இரநூத்தி முப்ப ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலாவது தீர்மானம் எந்தெந்த இடம் யாருக்குன்னு. அதில் ஹெட் குவார்ட்டர்ஸ் எதுனா பாலஸ்தீன ஸ்டேட்டுக்கு தலைநகர் எதுனா அல் குஸ் ஜெருசலம். அதை ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இது அறிவிப்பு விட்டாச்சு நேற்று. பதினாலு குழு ப்ளஸ் முனாஃபிகின். முனாஃபிகினை எப்பவுமே உள்ளே வச்சுக்கிட்டதுக்கு ரசூல்லாட்ட ஒரு கற்று ஒரு இதை க கற்றுக்கணும். அதை இவங்க கற்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஜெருசலத்தை தலைநகராக கொண்ட ஒரு பாலஸ்தீன ஸ்டேட் கமழுகிறது, வருகிறது. இது போராளிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. உலகம் முழுவதும் அந்த மக்களுக்காக போராடிய யூதர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் பெற்ற வெற்றி என்று நாம் சொல்ல வேண்டும். அடுத்தது முக்கியமா இதுவரைக்கும் நாம் கவனிக்காத ஒரு விஷயம், இந்த தீர்மானத்தில் பாலஸ்தீனத்திலிருந்து விரட்டப்பட்ட பூர்வீக குடிகளினுடைய வாரிசுகளுக்கு they have a right to return. அவர்கள் அந்த ரைட் டு ரிட்டர்னுங்கிறது மிகப்பெரிய ஒரு சாப்டர். அதில் அந்த ரைட் டு ரிட்டர்னை பற்றின ஜால் எல்என்பி இப்போ அடிக்கடி கட்டுரை எழுதுறாரு. ரம்ஸ் பரோடி அவரும் அடிக்கடி அதை பற்றி எழுதியிருக்கா. பாலஸ்தீனை பற்றி எழுதக்கூடியவங்க எல்லாருமே அந்த மக்கள் மீது பாசம் உள்ளவங்க. இதில் பெரும் எழுத்தாளர்கள்லாம் யூதர்கள். ரம்ஸ் பரோடியும் சரி, இளன் பாப்பியும் சரி, இளன் பாப்பி தான் முத முதல்ல பாலஸ்தீனத்தில் என்ன மாதிரி கொடூரங்கள் நடக்குங்கிறத ஐநூறு பக்கத்துக்கு புத்தகமாக எழுதி உலக அரங்கில் விட்டவர். இது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அவர் இன்னும் இருக்கிறாரு, ரொம்ப வயசான நிலையில். அப்போ ஜெருஸ் ரைட் டு ரிட்டர்னும் இதில் வரணும்னு சொல்லி தீர்மானத்தில் கொண்டு வந்து, இது பிஜிலிங்குடைய மிக முக்கியமான ஒரு நகர்வு, சைனா செய்த மிக முக்கியமான ஒரு நகர்வு என்று பார்க்க வேண்டும். அப்போ independent Palestine with Jerusalem Al Quds அதன் தலைநகர் என்று ஆக்கி விட்டார்கள். அதோட ரைட் டு ரிட்டர்ன், ஓடியை விரட்டினால பூர்வ குடிகள் அவங்க உலகத்தில் எங்கே வாழ்ந்தாலும் அவருடைய வாரிசுகள் அல்லது அவர்கள் உயிரோடு இருந்தால் அவர்கள் வந்து குடியேறும் உரிமை. செட்டில்மெண்ட்டு நீ கஷ்டப்பட்டு கட்டுறிய வெஸ்ட் பேங்கில், உலகம் முழுவதும் இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் எம்ப்ளாயிஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து கட்டுறிய, இதை அவ்வளோ விட்டுட்டு வெளியில் போனோம். இதை இப்போ வெஸ்ட் பேங்கில் சண்டை போடுறவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டான், நீ வெளியில் போய்தான் ஆகணும்னு. சும்மா சும்மா சத்தம் இறங்கி இறங்கி ஓடுறான் வீடுகளில் இருந்தே, பதுங்கு குழிகளில் தான் வாழுகிறார்கள் என்ற நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான நகர்வு. ஆக இது இப்போ நம்மை பொறுத்த வரைக்கும் காசாவினுடைய பிரச்சனையை ரொம்ப நியரராக கொண்டு வந்து தீக்குது. போராளிகள் அப்படியே நின்று போராடுறாங்க. அவங்க இன்னும் சோர்வடையில் இரநூத்தி தொண்ணூத்தொன்னா இன்னும் எத்தனை நாள் ஆனாலும் போராடுவார்கள் போல தெரியுது. அப்போ இஸ்ரேலுக்கு இப்போ நெருக்கடி, காசாவை விட்டுட்டு வரணும், ஆனால் காசா கையில் இருக்கணும். அதுக்கு வழி இல்லாமல் நீ இந்த மாதிரி கூட்டாட்சியில தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வச்சு தான். அடுத்தது அதை அந்த டிக்ளரேஷனுக்கு பேர் பாலஸ்தீனியன் யூனிட்டி டிக்ளரேஷன் இன்னும் வச்சுட்டாங்க. அதாவது அந்த அறிவிப்புக்கு பேர், அவங்க நாம மூணாவது நாள் விட்ட அறிக்கைக்கு பேர் பாலஸ்தீன ஒற்றுமை பிரகடனம். இந்த ஒற்றுமைங்கிற வார்த்தை தான் சமுதாயத்தில் ஒரு ஒவ்வாமையாக இருந்து கொண்டு இருக்கிறது, ஒற்றுமை பிரகடனம். அடுத்தால ஒரு நேஷனல், இந்த பதினாலு அமைப்பு பிளஸ் பத்தா சேர்ந்து ஒரு நேஷனல் கவுன்சில், அதாவது பாலஸ்தீன நாட்டு கவு அவை ஒரு நாடாளுமன்றத்தை அவர்கள் உருவாக்க வேண்டும். அதுக்கு அதுக்கு மக்களில் சிறந்தவர்களை கொண்ட ஒரு மசூராவையோடு அது பெறப்பட வேண்டும் என்பதும் முடிவாகி இருக்கிறது. இந்த முடிவுகளெல்லாம் இன்றைய உள்ள இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் மிகவும் முக்கியம். அதே போல் அடுத்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா ரஷ்யா நான் என்ன சும்மா இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு சிரியாவையும் துருக்கியையும் சேர வைக்குது. அப்போ ஒரு குளோபல் சேஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.